Friends, இப்போ பார்த்தீங்கன்னா தரையில் கால் வைக்கவே பயப்படுற அளவுக்கு குதிங்கால் வலியால் அவதிப்படுறவங்க நிறையா பேர் இருக்காங்க. இவங்களாம் காலையில் எந்திரிச்ச உடனே தரையில் காலை வச்சாலே போதும், தீயை மிதிக்கிறது மாதிரி சுள்ளுன்னு வலிக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அந்த வலி நாளுக்கு நாள் அதிகரிக்க தான் செய்யும். ஒரு அங்குலம் கூட காலை எட்டு வைக்க முடியாம, மாடிப்படி ஏற முடியாம ரொம்ப ரொம்ப சிரமத்தை ஏற்படுத்தும். அந்த வலியை நம்ம நொடியில போக்கலாம். அது எப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிருங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடுற புத்த புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், பகல் முழுவதும் நின்றுக்கிட்டே வேலை பார்த்து அதுக்கப்புறம் நைட்டு படுக்கலாம் அப்படின்னு சொல்லி போன உடனே குதிங்காலில் வலி அதிகமாக ஏற்படும். அது வரையும் தெரியாத வலி நம்ம படுத்த உடனே தான் அதிகமாக தெரியும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீண்ட நேரம் நின்றுக்கிட்டே வேலை பார்க்கறது தான். நம்ம ரொம்ப நேரமாக இப்போ இது வந்து ஆண்களை விட பெண்களுக்கு தான் இந்த பாதிப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்கள் நீண்ட நேரமாக ஒரே இடத்துல நின்ன மணிக்கு கிச்சனில் சமைக்கிறது, காய் நறுக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாத்தையும் நின்றுக்கிட்டே பார்க்குறாங்க. இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. இந்த குதிங்கால் வலி வந்து அடிக்கடி வந்து சிரமப்படுத்துது. இதை நம்ம தடுக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. நான் சொல்ற சின்ன சின்ன ஸ்டெப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த வலியிலிருந்து நீங்க முற்றிலும் விடுதலை பெறலாம். அது என்னென்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் தொடர்ந்து ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே நம்ம வேலை பார்க்கறத கண்டிப்பா தவிர்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரடுமுரடான பாதையில நடந்து போறது, அதாவது ஒரு ஈவனான ஃப்ளோரா இல்லாம அந்த தரை வந்து கல்லும் முள்ளுமா இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஏற்ற இறக்கமா இருக்கிற இடத்துல நடந்து போறது. வாக்கிங் போறப்ப கொஞ்சம் நீளமா கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தான பிளேஸ்ல போறது ரொம்பவே நல்லது. அடுத்து சின்ன வயசுல இருந்தே நீச்சல் பயிற்சி, நடைப்பயிற்சி இந்த மாதிரி ஒரு பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த குதிங்கால் வலி வராது அப்படின்னு ஒரு சில ஆய்வே சொல்லுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குதிங்கால் வலி வந்ததுக்கு அப்புறமா நீங்க நடைப்பயிற்சி எதுவும் செய்யக்கூடாது. இது வலியை மேற்கொண்டு அதிகரிக்கப்படுத்தும். ஏன்னா நம்ம ஏற்கனவே நின்றுக்கிட்டே இருக்க போய் தான் நமக்கு அந்த இடத்துல வலியே ஏற்படுது. இது கூட நம்ம எக்ஸ்ட்ராவா வாக்கிங் போனோம்னா அந்த வலி இன்னும் நமக்கு அதிகரிக்க தான் செய்யுமே தவிர குறையாது. இதுக்கு நல்ல ஒரு பயிற்சி என்ன பயிற்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓட்டுறது தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட சைக்கிள் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அழகா சைக்கிளில் எங்கே போகிறதா இருந்தாலும் சைக்கிள் ஓட்டி போங்க. கொஞ்ச தூரம் நீங்கள் இப்படி சைக்கிளில் நீங்கள் அழுத்தி ஓட்டுறப்ப அந்த இடத்துல உங்களுக்கு குதிங்கால் பகுதி இடத்துல இருக்கிற இரத்த ஓட்டம் அதிகரிக்குது. இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறப்ப அந்த இடத்துல இருக்கிற வலி குறைய ஆரம்பிக்குது.
இப்போ நான் சொல்கிற இந்த முக்கியமான ஒரு ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப உங்களுக்கு வலி வந்து நொடியிலே போயிடும். அது என்னன்னா, நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கிற ஒரு பொருள் இந்த கல்லுப்பு. இந்த கல்லுப்பை வச்சு நம்ம வலியை அழகாக போக்கலாம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் நிறையா தண்ணியை பிடிச்சி வச்சுக்கோங்க. அதில் ஒரு கை அளவு கல் உப்பை அப்படியே அள்ளி போடுங்க. இந்த மாதிரி ஒரு கை நிறைய கல் உப்பை இதில் நம்ம அள்ளி போடணும். இந்த மாதிரி ஒரு கை நிறைய கல்லுப்பை போட்டு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இதை ஒரு பக்கெட்டில் ஊற்றி அதை தண்ணிக்குள்ள அந்த பக்கெட்டுக்குள்ள நீங்கள் உங்கள் காலை விட்டு அப்படியே உட்காந்துருக்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் டிவி பார்த்துட்டு இருக்கிறப்பையோ இல்லை சும்மா உட்காந்துருக்கிற நேரத்துலையோ இந்த மாதிரி ஹாட் வாட்டரில் கொஞ்சம் உப்பு போட்டு நீங்கள் அதை உங்கள் கால் பாதத்தை நல்லா முங்க வச்சு எடுக்கிறப்ப உங்கள் காலில் இருக்கிற இறந்த செல்களை இது நீக்கும். அதாவது அசுத்தமான கிருமிகளை, இது வலியை ஏற்படுத்துகிற அந்த கிருமிகளை போக்கக்கூடியது. இது இரத்த ஓட்டத்தை சீராக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கால் வலியோடு இருக்கிறப்ப இந்த தண்ணிக்குள்ளே நீங்கள் காலை விடுறப்ப உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு இதமான ஒரு ஃபீலிங்ஸை கொடுக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் இதோட ரிசல்ட் என்னங்கிறது உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக நம்மள இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.